என்னன்னே தெரில, சுற்றிக்கிட்டே இருக்கு. சுத்தமாக இல்லை முருகா, கம்மியாக தான் கேட்குது. சவுண்டு ஃபுல்லாக வச்சுருக்கேனே, அப்புறமும் ஏன் கேட்கவில்லை? வீட்டுக்குள்ளே இருக்கனால நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் அநேகமாக. சுற்றிக்கிட்டே இருக்கேன், எனக்கே தெரியுது சுற்றுறது. இப்போ வெளியில் வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா முருகா? என்ன முருகா சவுண்டு கேட்குது. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திடீர் திடீர்னு பிளர் ஆகுது, என்னன்னே தெரியல. சொல்ல சொல்ல இனிக்கேதடா முருகா உன் பேரே சொல்ல சொல்ல. தலைவர வலிக்குது. நான் பேசவே இல்லை முருகா. கமெண்ட் வந்தால் தானே முருகா படிக்கலாம். வரவில்லை என்றால் என்ன முருகா பண்ணுவது? இது என்ன ரோஜா பூ தெரியுது, சென்டரில் என் ஃபோட்டோ தெரியுது, வித்தியாசமாக இருக்கு என் லைவ் எனக்கு என் கண்ணுக்கு காட்டுது. என்ன செய்யுது?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சுது? லைவ் சுத்துதா? என்ன தான் நடக்குது?